எல்லாம்.
உதவி செய்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த உதவியை செய்ததுக்கு.
இந்த பொதிகளை வந்து பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அண்ணா தான் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் எங்களோட கதைக்கிறவர். உங்களுக்கு தன் பேர்
இன்றைய தினம் இந்த உதவிக்கு சப்போர்ட் பண்ணினது வந்து எங்களுக்கு வழக்கமாகவே நிறைய உதவிகள் செய்து கொண்டு வருகினோம் எங்களோட கதைக்கிற ஒரு அக்காஞ்ச மகன். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியோட இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணம் நாங்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கான ஒரு வெள்ள நிவாரண உதவி இன்றைய தினம் வழங்க இருக்கிறோம். மழையாலையும் வெள்ளத்தாலையும் இலங்கையில பல மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ரீதியில வந்து எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் அந்த மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்று சொல்லி எங்கள் மூலமாக உதவி செய்ய விரும்பினார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டுதான் வரோம். இன்றைய தினம் இந்த உதவிக்கு சப்போர்ட் பண்ணினது வந்து எங்களுக்கு வழக்கமாகவே நிறைய உதவிகள் செய்து கொண்டு வருகினோம் எங்களோட கதைக்கிற ஒரு அக்காஞ்ச மகன் கிசோன் தம்பி. அவர் உண்மையிலேயே ஒரு சின்ன புள்ள. தொடர்ச்சியா வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் ஆரம்பத்துல செய்ய வயது போனார்கள் சிறுவர்கள் என்று செய்ய வெளுக்கிட்டவர் எங்களோட வந்து நேற்றைய தினம் கூட ஒரு மாணவனை டியூஷனுக்கு கொண்டு போயிட்டு சேர்த்துனாங்க. அதுக்கு கூட இந்த கிசோன் தம்பி தான் உதவி செய்திருக்கிறார். அந்த மாணவன் வந்து டியூஷனுக்கு போறதுக்கு வழி இல்லாம இருக்க இந்த கிசோன் தம்பி, கனடாவில் இருக்கக்கூடிய கிசோன் தம்பி உதவி செய்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் தொடர்ச்சியாக எங்களோட இணைந்து செய்து கொண்டு வரார். அப்படி இருக்க வந்து அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சின்ன பிள்ளையா இருந்து இப்படி உதவிகள் செய்ய அது உண்மையிலேயே பாராட்டணும். அவருக்கு கடவுளின் ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்கும் என்று இந்த இடத்துல கடவுள்கிட்டையும் வேண்டிக் கொண்டு அவரால் கிடைத்த தொகை இந்த முறை எங்களுக்கு 50,000 கிடைத்திருக்கின்றது. இந்த 50,000 வச்சு நாங்கள் வாங்கின பொருட்களை பாருங்க. உண்மையிலேயே வந்து இன்றைக்கு பொதி வாங்க வாராக்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சியோட போவினம். இங்க பாருங்க, அங்கிருமா இன்றைக்கு நாங்க வாங்கி இருக்கிறோம். அப்படியே இங்க பருப்பு பாருங்க, பருப்பு வந்து நல்ல பருப்பு கிட்ட கொண்டு வந்து நல்ல பருப்பு. அப்படியே வந்து நாங்கள் பிஸ்கெட் இந்த முறை வாங்கின பிஸ்கெட்டுமே வந்து கொஞ்சம் பெரிய பிஸ்கெட். அப்படியே இங்கால வந்து உப்பு பேக்கெட் வாங்கியிருக்கிறோம். இந்த உப்பு வாங்கினதுக்கான காரணத்தை நாங்கள் வந்து சொல்றோம். இதுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த காரணம் இருக்குது. இங்கால வந்து அரிசி இருக்குது. அப்படியே பாருங்க மா மூட கணக்குல இருக்குது. அங்கால சீனி இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் இன்றைய தினம் தேயிலை எங்க தேயிலை?
தேயிலையே சொல்லு.
இங்க இருக்கு தேயிலை.
தேயிலை பேக்கெட் பக்கத்துல நாங்கள் சொப்பின் பேக்கும் வாங்கி வச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னா இது வாங்கிக்க வந்து மூடையா தான் எடுத்து நாங்கள் இப்படி மூட்டையா எடுத்துட்டு வந்து இதை நாங்கள் நம்ம மக்களுக்கு பகிர்ந்தளிக்க போறோம். அதாலதான் சொப்பின் பேக்கும் வாங்கி இருக்கிறோம். இந்த உப்பு வாங்கினதுக்கு மெயினான ஒரு காரணம் இருக்குது. சொல்லுவினம் உப்புட்டவரை உள்ளளவும் நினை என்று சொல்லி. கிசோன் தம்பி எங்களை விட ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை வந்து இது வரைக்கும் எத்தனையோ மக்களுக்கு எங்களால் உதவி செய்திருக்கிறார். எங்களாலே எத்தனையோ மக்களுக்கு உதவி செய்யறாருன்றைக்கு வந்து அவற்றை அந்த மனநிலையை பாருங்க. அவருமே படிச்சு கொண்டிருக்கேக்க இந்த மாதிரி செய்கிறாருன்றைக்கு உண்மையிலேயே அது ஒரு பாராட்ட வேண்டிய விடயம். இந்த உணவை கொண்டு போய் இந்த பொருட்களை கொண்டு போய் பயன்படுத்துற ஒவ்வொருத்தரும் வந்து அந்த தம்பியை மறக்க கூடாது. உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்று சொல்லுவினோம். அந்த தம்பியை காலம் பூரா மறக்க கூடாதுன்ற ரீதியில வந்து உப்பை நாங்கள் இதுல சேர்த்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து நாங்கள் இந்த உதவி திட்டம் செய்ய நாங்கள் ஒவ்வொரு ஊர்ல இருந்து தெரிவு செய்தெடுப்போம். அன்றைய தினம் கூட குஞ்சர் கடையில இருக்கக்கூடிய மக்கள் வந்தவர்கள். அப்படி நாங்கள் தெரிவு செய்ய அந்த ஊருக்குள்ள போயிட்டு அந்த ஊர்ல உண்மையிலேயே யார் கஷ்டப்படணுமோ அவைகளை பார்த்து தெரிவு செய்து கொண்டு வருவோம். இது நேரடியா அங்கேயே கொண்டு கொடுக்கலாமே என்ற ஒரு கேள்வி வரும். நேரடியா அங்க கொண்டு கொடுக்க என்ன சிக்கல் வரும் என்று சொன்னா வந்து அவர்கள் மட்டும் நாங்கள் தெரிவு செய்து இருக்கக்கூடிய ஒரு 6-7 பேர் அவைகள் மட்டும் கஷ்டப்பட்டாக்கள் இல்லை, அங்க நிறைய பேர் இருக்கணும். மற்றாக்கள் எங்களுக்கு ஏன் தெரியல அப்படி என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதால நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போறது சிரமம் இல்லாத வேலை என்று சொன்னா அது கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்றேக்க அவையில் ஓகே நாங்கள் வந்து எடுக்கிறோம் என்று சொன்னாங்க. இன்றைய தினம் கூட நாங்கள் போன ஊர்ல வந்து நாங்கள் குறிப்பிட்டு ஒரு தொகை மக்கள் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் அப்படி இருக்க நாங்க இன்னும் நிறைய பேர் வந்து எங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் கஷ்டம் என்று சொல்லிக்க நாங்கள் அங்க சொன்ன விடயம் வந்து உங்களை அடுத்த முறை தொடர்ச்சியா அதை நாங்கள் செய்து கொண்டு வரோம். தொடர்ச்சியா எங்களோட உறவுகள் வந்து இதுக்கு ஆதரவு, இந்த உதவி திட்டத்துக்கு ஆதரவு அளிச்சு கொண்டு வரையினோம். அப்ப அடுத்தடுத்த கட்டத்துல உங்களையும் கண்டிப்பா இணைச்சு கொள்வோம் என்று அவைக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லிட்டு நாங்கள் வந்த நாங்கள். அப்ப இதை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு ஊரா போகலாது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை எங்களுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு நாங்கள் பகிர்ந்தளிக்கிறோம்.
இல்லை, நீங்க இருங்க, நான் அடுத்தது. உங்களுக்கு இதை தந்தது வந்து கனடால இருக்கிற கிசோன் தம்பி தான் கொடுக்க சொல்லி தந்தவர். அவருக்கு நன்றி சொல்றேன்னா சொல்லுங்க.
இல்லை, இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு முதல் நன்றி சொல்றோம்.
அவர் ஒரு சின்ன தம்பி தான், 22 வயது பிள்ளை தான்.
இவ்வளவு பேர் உதவி வேலை செய்திருந்தார்.
அப்படி வெளியிலே ஒரு அம்மா இருக்கிறா, அந்த அம்மாவுக்கும் அப்படி கொடுங்க. காலையில அதான் உங்களுக்கு வர மாட்டேன். சரியா வைங்க. சரியா எங்களை சேனல்ல போடுவோம் வீடியோ, சேனல்ல போடுவோம்.
போடுவோம். தாமன்ற
அதானே.
இதுங்களுக்கெல்லாம் அப்ப ஜிஎஸ் மேர் வரைக்கும் போய் வேண்டுறோம். இதுல எல்லாம்
இந்த உதவி செய்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்றோம். இந்த சந்தர்ப்பத்துல இந்த உதவியை செய்ததுக்கு.
சரிதான்.
பாபா குடி, பாபா குடி.
சரி,
பாப்பா கோழி ஒன்று வேணும் போல தான் இருக்கு, ஒன்று எடுத்து கொண்டு போங்க.
பாப்பா குடிச்சிட்டு உண்டு காசு.
பிரான்ஸ் அண்ணா வந்து காசுலையுமே வந்து பொதிகள் கொடுக்க போகிறோம். நாங்கள் 5 பேரை தான் கணக்கு பார்த்துனாங்களா, ஆனால் வந்து கூட வந்துட்டினோம். சொன்ன இடத்துல இருந்தே ஒரு 8 பேரு கிட்ட வந்தவினோம். அப்போ எல்லாருக்குமே பகிர்ந்து அளிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறோம். விடிய காலமாக தான் இந்த அண்ணாக்குமே இந்த அண்ணாண்டு காசுல இருந்துமே ஒரு அடியாக வேண்டி கொடுப்போம்னு சொல்லி நினைச்சது. என்னடா அங்கால எனக்கு வியாழன் வெள்ளியெல்லாம் வந்து நேரங்கள் காணாமல் வரும். நான் யூனிவர்சிட்டிக்கு போகணும். அப்படி எனக்குமே வந்து நிறைய பிரச்சனை. நான் என்னோட கதைச்சு அந்த கனடா அக்காக்குமே வந்து எங்களோட விளக்கம் சொல்லி இருக்கிறோம். அதால் வந்து கூட பக்கெட் சாமான்கள்லாம் வந்து வாங்கினது. உண்மையிலேயே இந்த பொதியை பார்க்க இந்த பொதி வாங்குற ஒவ்வொருத்தருமே வந்து மகிழ்ச்சியோட போகணும். அப்படி கொஞ்சம் நல்ல பொருட்கள்லாம் வாங்கியிருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பாசல்ல தாங்க நான் இருக்கா காட்டி அடுக்கிறேன். ஏன்டா பார்க்குறாக்களுக்கும் உண்மையிலேயே வந்து அவ்வளோ பொருட்கள் போய் சேருதுன்ற ஒரு மன திருப்தி இருக்கணும்னுட்டு அப்போ தாங்க நான் இதை அடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டி கொண்டு வந்தேன். நான் மிச்சம் வந்து உள்ளுக்கு அம்மா அடுக்கி கொண்டிருக்கிறோம். அப்படியே வந்து நாங்கள் அந்த 5 பேருக்குமே வந்து 5 பேருக்கு 5 பேர் தான் வீடியோவில் வரவினம். மற்ற 2 பேர் வந்து வீடியோவுக்கு வர மாட்டினோம். என்னென்னு சொன்னால் அவைகளுக்கு விரும்பியலை இன்றைக்கு சரி ஓகே நாங்கள் 5 பேர் தான் கணக்கு பார்த்து நாங்கள் சேர்த்தவையில் 7-8 பேரை கூட்டி கொண்டு இருக்க இருக்கிற பொருட்களை அப்படியே நாங்கள் வந்து பிரித்து கொடுக்க போகிறோம். இது கஷ்டப்பட்ட மக்களுக்கு வரைக்க அவர்களுக்கு நாங்கள் அதிகமாக தான் கொடுக்குறோம். அப்போ அதை பிரித்து பகிர்ந்து அளிக்க வந்து உண்மையிலேயே எல்லாருமே பலன் அடையணும். அது
இந்த பொதிகளை வந்து பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அண்ணா தான் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் எங்களோட கதைக்கிறவர். உங்களுக்கு தன் பேரை இதுல சொல்ல வேண்டாம் என்றவர். அப்ப 5 பேருக்குரிய பொதியை நாங்கள் அவர் தந்த காசுக்குள்ள அடக்கி இருக்கிறோம். அவருக்கு மிகப்பெரிய நன்றி நாங்கள் சொல்றோம், நீங்களும் சொல்றோம் சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
நான் சரி அடுத்து
சரியா, பொதிகளை கொடுப்போம். வைக்கிறேன், போய் எடுத்துக்கொண்டு அப்படி எடுங்க. சரிதான்,
இதில் எல்லாருக்கும் வீடியோக்கு வர்றதுக்கு
பிரச்சனை இல்லை தான்.
என்னென்னா எங்கேண்ட அக்கௌண்ட்டில் காசு வருது. நாங்கள் ஒரு கட்டத்தில் அதுக்கான ஆதாரங்கள் காட்டிக்க இந்த வீடியோ தான் எங்களுக்கு ஆதாரங்கள்.
ஆமாம்.
சரி
சரி.
சரி, இப்போ நான் போறேன், நீங்க போறேன்.
இன்றைய தினம் வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளா இருந்தது. நாங்க வழமை போல இல்லாம நிறைய பேருக்கு இன்றைய தினம் பொதிகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையிலேயே இந்த மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்படி எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் செய்யக்கூடிய சேவை வந்து உண்மையிலேயே அளப்பரிய சேவை தான். அந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அண்ணா காசை போட்டுட்டா காசை போட்டிருக்கிறோம் தங்கச்சி, நீங்க பார்த்து செய்யுங்கன்னு சொன்னவர். அவர் சரியான முறையில சரியான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படித்தான் வந்து நினைக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு முறையுமே வந்து நாங்கள் கொடுக்க ஒவ்வொரு ஊரை தெரிவு செய்வோம். அந்த ஊருக்கு போவைக்க அந்த மக்கள் சொல்ற விடயம் வந்து எங்கள்கிட்ட நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் எங்கள்ட ஊர்ல இருக்கணும், நிறைய பேர் மழையாலையும் வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். இவ கஷ்டப்பட்ட நாளாந்த முளைச்சி சீவிக்கிறார்கள்டா கூட இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடந்த விடயங்கள்ல இருந்து மீண்டு வர கொஞ்சம் காலம் எடுக்கும். இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா முடிஞ்சு கொண்டு வருது. ஆனா அப்படி இருந்தும் அதுல இருந்து மீண்டு வர கொஞ்சம் காலம் எடுக்கும். அந்த நேரத்துல சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறது வந்து உண்மையிலேயே அது அளப்பெரிய ஒரு சேவை. அதுவும் கனடாவுல இருக்கக்கூடிய தம்பிக்கு சோன் தம்பி செஞ்சது எங்களுக்கு 50,000 ரூபாய் கிடைச்சிருக்குது. பிரான்ஸ்ல இருந்த அந்த அண்ணா வந்து பெயர் குறிப்பிட வேணாம்னு சொன்னார். அவர்கிட்ட இருந்தும் எங்களுக்கு 28,000 ரூபாய் கிடைச்சது. அதை வச்சுதான் வந்து நாங்கள் இவ்வளவு மக்களுக்கும் நாங்கள் செலுத்தினாங்கள் அந்த பொதிகளை. இதை விட வந்து ஒரு சிலர் காணொலிக்கு வர்ற இல்லை, என்னன்னு சொன்னா அவைக்கு வந்து காணொலிக்கு வர விரும்புற இல்லை. இந்த காணொலிக்கு வர்றாக்கள் சொல்ற விடயம் வந்து நீங்களும் வளரணும் பிள்ளைகள், அப்ப நாங்கள் வரைக்க வந்து உங்களுக்கு அது ஒரு வளர்ச்சியா போகும், எங்களை பார்த்து நாளைக்கு மற்ற மக்களுக்கும் வந்து அந்த உதவி கிடைக்கும். நாங்கள் வாரோம்னு சொல்லி மனப்பூர்வமா வாராக்களை சந்தோஷத்தோடு நாங்கள் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்றோம். நாங்கள் இப்ப காணொலிக்கு வரையில எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படி என்று சொல்றாக்களுக்கு கூட நாங்கள் இதுல இருந்து எடுத்து அந்த பொதியை கொடுக்குறோம். நாங்கள் எங்களோட கதைக்கிற உறவுகள் வந்து கட்டாயம் காணொலி போடுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்ற இல்லை. ஆனா அது எங்களுக்கு வந்து ஒரு ஆதாரமா இருக்கணும். நாங்கள் இது கொடுத்திருக்கிறோம், வேண்டாம் எங்கண்ட காசுல நாங்க கொடுக்குறோம் இல்லை தானே, இன்னொரு உறவுகள் தர்ற பணத்திலிருந்து கொடுக்க அது ஒரு இந்த காணொலி ஒரு ஆதாரமா இருக்கும். அதே நேரம் வந்து மக்கள் தாங்களாவே முன்வரணும், எங்களை காணொலி எடுத்து போடுங்க. என்னன்னு சொன்னா எங்களை போல நிறைய கஷ்டப்பட்டார்கள் எங்கண்ட ஊர்ல நீங்கள் வந்து தங்கச்சி எங்கண்ட ஊர்ல வந்து எங்களை எடுத்த நீங்கள், ஆனா இன்னுமே கஷ்டப்பட்டார்கள் இருக்கணும். இன்னும் இன்னும் இந்த ஊர்ல இந்த சொந்தக்காரர் இருக்கிற ஊர் இந்த ஊர் அந்த ஊர்ல நிறைய கஷ்டப்பட்டார்கள் இருக்கணும். அப்ப அவையில நீங்க வந்து பாருங்க, எங்களை போடைக்க உறவுகள் வந்து பார்த்துட்டா இந்த மாதிரி மக்கள் இருக்கணும்னு சொல்லி இன்னும் உதவிகள் செய்யக்கூடும்னு சொல்லி எங்களுக்கு எல்லாருமே ஆதரவு தாரீங்க. அந்த ஆதரவை பார்க்க சந்தோஷமா இருக்குது. குறிப்பா வந்து எங்களுடைய உறவுகள் புலம்பெயர் உறவுகள் செய்கிற சேவை உண்மையிலேயே அளப்பரிய சேவை. இந்த ஒரு விடயத்தை சொல்லி ஆகணும். நாங்க வந்து பொருட்கள் வேண்டதுக்கு அப்படின்னு சொல்லி கடையில போயிருக்கு நிக்க ஒரு அம்மா வந்து கேக்குறா, என்ன தங்கச்சி நீங்க அடிக்கடி வாங்குறீங்க, அதுவும் நிறைய நிறைய வாங்குறீங்க, இப்ப குடும்ப தேவைக்கண்டைக்கு வந்து இவ்வளவு நிறைய வாங்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட நிறைய மூட கணக்கெல்லாம் நம்ம மாவுகள் எல்லாம் எடுத்து என்ன இப்படி எடுக்கிறீங்களேண்டேங்க. நாங்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் செய்கிறோம், அதுல இருந்து எங்கண்ட புலம்பெயர் உறவுகள் காசு தந்தவினம் இந்த மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்க சொல்ல அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயம். சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க, செய்கிறீங்க, உண்மையிலேயே நல்ல. நான் தான் போய் நின்று நான் அவ சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க, செய்கிறீங்க, உண்மையிலேயே நல்ல விஷயம். இந்தாங்க 10,000 ரூபாய், இதையும் சேர்த்து போடுங்க அண்டு அந்த 10,000 ரூபாவையும் தந்தவ. அந்த அம்மா வந்து 10,000 ரூபாயும் தந்து இதையும் சேர்த்து போடுங்கன்னு சொல்லி உள்ளூர்ல இருக்கக்கூடிய அம்மா அவ்வளவு விசுவாசமா செய்ய வந்து உண்மையிலேயே அது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். முதல்ல எங்களை நம்பிக்கை வச்சு அவைகள் செய்ய வந்து நீங்களும் வளரணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவ்வளவு ஆசீர்வாதம் தரணும். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையுமே கேட்க எங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த சேவை தொடர்ச்சியா தொடரணும் அப்படின்னு சொல்லித்தான் வந்து நாங்கள் நினைக்கிறோம். எங்களோட உறவுகள் மூலமா இது தொடரணும்னு சொல்லித்தான் நினைக்கிறோம். இன்னமுமே நிறைய கஷ்டப்பட்டார்கள் வந்து இருக்கினவங்க ஊர்ல. இப்ப தொடர்ச்சியா வந்து இப்ப குறிப்பிட்ட ஒரு முதலாம் தேதியிலிருந்து இப்ப கொஞ்சம் மழை விட்டு இருக்குது. ரெண்டாலுமே வந்து அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள், அதே நேரம் வந்து அந்த மழை நேரத்துல வேலைக்கு போகாத நாட்கள், அந்த நாட்களை எல்லாம் ஈடு செய்ய கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் அந்த மக்களுக்கு. நாங்களும் அன்றாடம் உழைச்சு வாழ்ற மக்கள் என்ற ரீதியில வந்து எங்களுக்கும் அதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது போன்ற சேவைகள் எங்களோடு நீங்கள் இணைஞ்சு செய்ய தயாரா இருந்தா நாங்கள் கண்டிப்பா விசுவாசத்தோட சரியான முறையில சரியான மக்களை தெரிஞ்செடுத்து கொடுக்க தயாரா இருக்கிறோம். மேலும் மேலும் கனடாவில் இருக்கக்கூடிய கிசோன் தம்பி, அதே நேரம் வந்து பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணா இருவருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களுடைய மக்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தார்கள்.
அந்த அம்மாவுக்கு
அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொள்றேன்.
அம்மா
அதே நேரம் வந்து கனடாவில இருக்கக்கூடிய கிசோன் தம்பி என்னோட இதுவரைக்குமே வந்து கதைச்சது இல்லை. கிசோன் தம்பி அம்மா தான் என்னோட கதைச்சிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த அம்மா வந்து இப்படியான பிள்ளைகளை பெத்து வளர்த்துருக்குற, அப்படி நல்வழி காட்டி வளர்க்குறாண்டு வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்களும் எதிர்காலத்துல இதே போல எங்களுடைய குழந்தைகளையும் வளர்க்கணும் என்று சொல்லி எங்கண்ட வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்குமே வந்து நாங்கள் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுக்கணும் என்று இப்படியான மனிதர்களோட பழகுக்கு எங்களுக்குமே அந்த ஒரு ஆசை வருது. அதே நேரம் வந்து திடீரென்று பார்த்தீங்கன்னா யாருன்னு கூட தெரியாது, திடீரென்று பார்த்து கதைச்சிட்டு அந்த யூடியூப் சேனலை தட்டி பார்த்துட்டு அந்த அம்மா வந்து உடனே 10,000 ரூபாய் தந்தா இதை கொடுங்கோ என்று சொல்லி தரேக்க வந்து அதெல்லாம் உண்மையில என்ன அது ஒரு மனசுன்னு அப்படி ஒரு மனசுங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய அவையிலுமே வந்து கஷ்டத்துல இருப்பினும் இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவுல பணக்காரரா இருப்பினும் என்று சொல்லலாதானே. அவ உடனே வந்து இந்தாங்க 10,000 பிள்ளை இதையும் சேர்த்து போட்டு வேணும் கொண்டைக்கு வந்து அதெல்லாமே பார்க்க நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த அம்மாக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொண்டேன். சரி உறவுகளே, நல்ல ஒரு சந்தோஷமா இந்த நாள் இருந்தது. நீங்கள் இந்த காணொலி பார்க்கே உங்களுக்கு விளங்கி இருக்கும். அவ்வளவு நிறைய பேருக்கு நாங்க கொடுத்து நாங்கள் காணொலியை தாண்டியுமே வந்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்க எங்கண்ட வீடு கொஞ்சம் நிரம்பி வழிஞ்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு பேரு எங்கண்ட வீட்டை வர்றது குறைவு. அப்படி இருக்க நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது. இது போன்ற சேவைகள் இன்னும் தொடர்றதுக்கு எங்களோட உறவுகள் ஆதரவா இருக்கணும் என்று இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நாளை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். நாளை சந்திப்போம். நன்றி.